சோழராஜா காலத்துல ஏற்பட்ட ரதக்கோவில். இந்த ரதக்கோவில்ல இன்னொரு விசேஷமான தசாவதாரம், தசாவதார மண்டபம். பத்து அவதாரமும் ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு அவதாரம். குறிப்பா இன்னும் நரசிம்மர் இந்த அவதாரம் இங்க பண்ணியிருக்கிறனால பிரதோஷ காலத்துல பெருமா நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் பண்ணி இருபத்தோரு முறை வலம் வந்து அவரை பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு பண்ணினா நம்ம திருமணங்கள் பாக்கியங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே பெருமாள் இங்கே வரப்பிரசாத நடந்திருக்கு. இங்கே இருக்கிற பக்தர்களுக்கும் இது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா, நிறைய நடந்திருக்கு. சிரவண நட்சத்திரம் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி துளசி மாலை சேர்த்தா சாத்திண்டு பெருமாளை வழிபட்டா திருமணங்கள் தடை நீங்கும், எல்லாமே இங்கே விசேஷமாக நடக்கும். நர்தன கிருஷ்ணர் எங்கேயுமே வெண்ணையை வச்சுட்டு இருக்கிறது ஒரே சன்னதி, இங்கே ஒரு கிருஷ்ண சன்னதி தான். அந்த கிருஷ்ண சன்னதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தி இது பண்ணால் குழந்தை பாக்கியம் ரொம்ப கிட்டும். அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கா, நடந்திருக்கு. இந்த கோவிலை ஒரு தடவை எல்லாரும் வந்து சேவிச்சா அவ அவளுக்கு பெருமாள் தேவையானது கொடுப்பார்.